இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இண்டூரன்ஸ் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, சிஎன்சி ஆப்ரேட்டருக்கான ஆட்களும் இவங்களுக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ட்ரைனி ரோலுக்கு தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆன் ரோல் மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பழுச்செட்டி சத்திரம், சுங்குவாஞ்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம், வாலாஜாபாத் மற்றும் காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் அல்லது ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருங்காட்டுக்கோட்டை மற்றும் வல்லம் இந்த இரண்டு பகுதிகளிலும் இதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இன்னும் நீங்கள் எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபிளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.